என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இதுவரை நீ கண்ட தேடல் எத்தகையது என்று யோசித்துப்பார். அந்த தேடலில் நீ கண்ட விஷயங்கள், பாடங்கள், அவை உனக்கு உணர்த்திய பக்குவங்களும் அறிவுரைகளும் இவை எல்லாம் எல்லோருக்கும் எளிதில் கிடைக்கும். ஆனால் அந்த தேடலுக்கு நீ கொடுத்த உண்மையான உயிரோட்டமுள்ள அர்த்தத்தின் பங்களிப்பு அவைகள் உனக்கு ஆயிரம் உணர்த்தி இருக்கலாம், ஆயிரம் வெற்றிகள் தோல்விகள் கொடுத்திருக்கலாம். ஆனால் அதற்கு நீ உன்னை எந்த அளவுக்கு உயர்த்த வேண்டும் என்று யோசித்து உள்ளாயா? வாழ்க்கை என்ற தேடலில் எந்த அளவிற்கு நீ முன்னேறியுள்ளாய் என்பதை நான் உணர்த்துகிறேன். உண்மையான மனம் கொண்ட அன்பு நிறைந்த மனிதர்கள் உன்னை சுற்றி உன் தேடலில் இருந்தவர்களுக்கும் நீ உதவிய மற்ற மனிதர்களின் தேடல்களுக்கும் என எத்தனை உள்ளங்களை சம்பாதித்து வைத்தாய் என்று கேட்கின்றேன். நீ முன்னேறினாய், உன்னுடைய மனிதர்களையும் முன்னேற வழி புரிந்துள்ளாயா? உனக்கான வெளிச்சத்தை சிறு உதவியாய் செய்தவர்களுக்கு, உன் தேடலில் பங்கு வகித்தவர்களுக்கு துணையாய் இருந்துள்ளாயா என்று பார். அப்படி நீ இருந்தால் வாழ்க்கையில் நிம்மதி, அன்பு என இரண்டும் தான் இப்போதைய காலத்தின் அத்தியாவசிய தேவை. இவற்றை செய்தவர்கள் என்னவென்பதை உணர்ந்திருப்பார்கள். இவற்றை செய்ய மனம், தன்னலமற்ற உதவி செய்ய ஆசையும், புத்தி என்னும் இடத்தில் நல்லது எது கெட்டது எது என்ற நுண்ணறிவும் இருந்தால் நிறைய பேர் தேடும் பொக்கிஷங்கள் கிடைக்கும். உன்னிடம் உள்ள எல்லாவற்றையும் கொடுக்க சொல்லவில்லை. உன் நிலையும் கஷ்டப்பட்ட நிலையில் இருப்பவர்களின் நிலைமையும் உனக்கு தெரியும். அதைத்தான் உனக்கு செய்த உதவி மற்றவர்களுக்கு அந்த நிலையில் நீ செய் என்று சொல்கின்றேன். உன் வாழ்க்கைக்கும் ஒரு யோசனை சொல்கின்றேன் கேள். மற்றவர்களிடம் பேசும் போதும் அவர்களுக்காக முடிவு எடுக்கும் போதும் உன் மனதில் நீ அந்த நிலையில் இருந்தால் உன் மனம் எந்த அளவிற்கு அதை எதிர்கொள்ளும் என சிந்தித்து முடிவெடு. உனக்காக நீ யோசிக்க வேண்டும் என்றால் மனதின் சாயலை உன் புத்தியுடன் ஒப்பிட்டுப் பார். ஏன் சொல்கின்றேன் என்றால், மற்றவர்கள் விஷயத்தில் நல்லதை ஆராயும் உன் மனம் உன்னிடத்தில் என வரும்போது உன் ஆசை மட்டும்தான் பார்க்கும். நீ விரும்பி ஆசைப்படும் விஷயம் உனக்கு நல்லது கெட்டது என இருமுகம் கொண்டிருக்கும். ஆனால் நல்லது ஒரு முகம்தான், நல்லது மட்டுமே அது உனக்கு புத்தியால் மட்டுமே உணர்த்த முடியும். அதனால்தான் இது உனக்கு கூறுகின்றேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் இருதயத்தின் கருவறையில் சுமந்து அரவணைப்பேன். உன் வாழ்வில் நிகழ்பவை, நிகழ்ந்தவை, இனி உன் வாழ்வில் நிகழும் அனைத்து செயல்களுக்கும் நானே பொறுப்பாவேன். முழுமையான பரிபூரண சரணடைதலும் என்னிடம் உன் பலுவை நீ செலுத்திவிட்டு உன் கடமைகளில் மட்டும் கவனம் கொள். கனவிலும் நீ நினைக்காத வாழ்வினை நான் உனக்கு அமைத்துத் தருவேன் குழந்தையே.
அன்பு குழந்தையே, நீ இந்த ஜென்மத்தில் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லை. ஆனாலும் உன் முன்ஜென்ம வினை ஒன்று உன்னை வாட்டி வதைக்கின்றது. நீ இப்போது அதிலிருந்து மீளப் போகின்றா. இனி உன் வாழ்வில் நலமே காணப்போகின்றா. கலங்காதே தங்கமே. சூழ்நிலைக்கேற்ப சிந்தித்து முடிவெடுக்க உன்னை தயார்படுத்து. அது உன்னை காப்பாற்றும். மாற்றம் உன்னிடமே உள்ளது தங்கமே. முடிவை பற்றி சிந்திக்காதே. உன்னால் முடியும் என்பதை மட்டும் சிந்தி. முயன்றவன் கைகளில் கிடைக்காதது எதுவும் இல்லை. இந்த அகிலத்தில் சிந்தி. இந்த நிலை நிச்சயம் மாறும். உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னை பற்றிய விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும். உங்களை தவிர வேறு எதுவும் உங்களுக்கு அமைதியை தர முடியாது. மற்றவரை அறிந்தவன் புத்திசாலி, தன்னைத்தானே அறிந்தவன் ஞானி. உன் வாழ்க்கை துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர், கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவர். இப்போது சூழ்நிலையை வைத்து எந்த முடிவும் எடுக்காதே. சிறிது காலம் பொறுமையாக இரு. அனைத்தையும் நான் மாற்றுவேன். உண்மையான உன் அன்பை புரிந்து நீதான் எல்லாமே என்ற நிலைக்கு கொண்டு வருவேன். நம்பிக்கை கொள். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்துவிடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். சங்கடம் கொள்ளாதே. நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. உன்னை கீழே விழ வைக்க 1000 உறவுகள் இருக்கலாம். ஆனால் உன்னை தூக்கி நிறுத்த Sai ஒருவர் மட்டுமே போதும். உனக்கு துரோகம் இழைத்தவர்களை நீ பழிவாங்காதே. அதை காலத்திடம் ஒப்படைத்துவிட்டு நீ அமைதியாக இரு. ஏனென்றால் காலம் போல் மிக கொடூரமாக பழிவாங்க உலகில் யாராலும் முடியாது குழந்தையே. என்னை முழுமையாக நம்பு. உன் கழுத்துக்கு கத்தி வரும் சூழ்நிலை வந்தாலும் அதை பூமாலையாக மாற்றிக் காட்டுவேன். உனது அன்பில் நான் உருகிப் போயுள்ளேன். நான் உன்னை பார்க்க வரப்போகின்றேன். நீ கேட்டதையும் உனக்கு தரப்போகின்றேன். கண்ணே, உனக்கு நான் இருக்கின்றேன். நிச்சயம் நீ வேண்டியது நிறைவேறும். உனது மனக்குதிரையின் கடிவாளம் என்னிடம் உள்ளது. நடப்பவை உனது நன்மைக்கே என எண்ணி கலங்காமல் இரு. என்றும் உன்னுடன் நான் துணையாக இருப்பேன். மகிழ்ச்சி கொள். உன் கண் இமையை நீ மூடி திறக்கின்ற நேரத்தில் நீ கேட்ட வரத்தை உனக்கு அளிக்கப் போகின்றேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. கடன்பட்டவன் நெஞ்சம் போல் கலங்கி நிற்காதே. பட முடியாத கஷ்டம் வந்துவிட்டது என்று பயப்படாதே. இன்னும் 3 வாரங்களில் என் அருளா இந்நிலை மாறும். கஷ்டங்கள் நிவர்த்தியாகும். கூடிய விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்கப் போகின்றேன். அதனால் எந்த கவலையும் நினைத்து கண்ணீர் வடிக்காமல் அப்பா இருக்கின்றார் என்று தைரியமாக இரு தங்கமே. தோல்வி ஏற்பட்டால் தோற்றுவிட்டோமே என்று எண்ணாதே. நீ ஒரு நாள் வென்று விடுவாய். ஆனால் நேரத்தை மட்டும் வீணாக்காதே. அது உன் தோல்வியை பல மடங்கு அதிகரித்துவிடும். கூடிய விரைவில் உன் இல்லத்தில் ஓர் அற்புதம் நிகழ்த்தப் போகின்றேன். நடக்கவே நடக்காது என்று இருந்ததை தகர்த்தெறிந்து அதனை நிகழ்த்தி காட்டப் போகின்றேன். இனி வரும் காலங்களில் உன் வளர்ச்சி உயர்ந்து கொண்டே போகும். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் காரியங்கள் வெற்றி பெறும். நீ முயற்சி செய்யும் அனைத்தும் வெற்றி பெறும் குழந்தையே.
உன் விதியை என்னால் மாற்ற முடியும். நீ உன் வாழ்க்கையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. நான் அனைத்தையும் தாங்குகின்றேன். அனைத்து கர்மாக்களையும் நான் தாங்குவேன். நீ என் பூஜையில் மட்டும் கவனமாக இரு. உன் கண்முன் போலியான அன்பு கொண்டு இருப்பவர்களை திரையிட்டு காண்பிக்கப் போகின்றேன். ஒரு நாள் உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகின்றார்கள். இது நிச்சயம் நடக்கும் குழந்தையே. உனது எண்ணம்தான் உனக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நீ கேட்டபடியே நான் செய்கின்றேன். இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் நான் உனக்கு தருவேன். நீ நன்றாக இருப்பாய். உனக்கு நல்லதே நடக்கும். ஆதாரமே நானாகும் போது அங்கே யாரை நீ தேடுகின்றாய்? உன் ஜீவனே நான் தான். என்னை சிக்கென பிடித்துக்கொள். உன் சிக்கல்கள் எல்லாம் பறந்தோடும் பார். மற்றவர்களுடன் ஒருபோதும் உன்னை ஒப்பிடாதே. உன்னுடைய கர்மாக்கள் வேறு, அவர்களுடையது வேறு. உனக்கான நேரம் வரும் வரை நீ காத்து கொண்டுதான் இருக்க வேண்டும். அதற்கு பதில் நீ என் பூஜையை செய், என் சச்சரிதத்தை படி. அனைத்து நேரமும் விரைவாக உன்னை கூடி வரும். நான் உன்னிடம் வரும்போது உன்னை பிடித்துள்ள அனைத்து தடைகளும் துன்பங்களும் வழிவிட்டு விலகும். தடுப்பார் யாருமின்றி உன் விருப்பங்கள் யாவும் நிறைவேறி நீ நிலையான மகிழ்ச்சியில் திளைப்பாய். அந்த நாள் மிக மிக அருகில் என்பதை உணர்ந்து கொள். உன்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைக்கின்றார்கள். ஆனால் ஒரு நாள் நீ நட்சத்திரமாக இருப்பாய் என்று அவர்களுக்கு தெரியாது. அன்று உன் வாழ்க்கையில் ஒளியால் நிரம்பிய மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும் குழந்தையே. நீ எதை தேடுகின்றாயோ அது நிச்சயம் உனக்கு கிடைக்கும். நீ எதை நினைக்கின்றாயோ அது நிச்சயம் நடக்கும். அது நியாயமான கோரிக்கையாக இருக்க வேண்டும். உறுதியோடு என்னை பற்றி கொண்டு உன் வாழ்வின் இலக்கை அடைய முன்னேறு. கலங்காதே. இவ்வுலகை விட்ட பிறகும் சர்வ சக்தியுடன் வேலை செய்வேன் நான். என்னுடைய சமாதி என் பக்தர்களுக்கு அநேக ஆசிர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கும். என்னுடைய பூத உடல் என் சமாதியில் இருந்து பேசும். என்னுடைய சமாதியில் இருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் செயல்படுவேன். உன் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும். நிம்மதியாக இரு தங்கமே. நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிடத் தேவையில்லை. உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றித் தருவேன். கூடிய விரைவில் உன் பணத்தேவை பூர்த்தியாகும். என் தங்கமே, நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் என் நெஞ்சை பிழிகிறது. இனி அப்படி நடக்க விடமாட்டேன். என் ஆசிர்வாதம் இப்போது உனக்கு கிடைத்து விட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது. என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டு களிப்பாய். உன் துணையை நீ இழந்து விட மாட்டாய் குழந்தையே.
பயப்படாதே. உன் துணையை எந்த ஒரு பெண்மணியாலும் உன்னிடம் இருந்து பிரிக்க முடியாது. அதற்கு நான் அனுமதிக்கவும் மாட்டேன் தங்கமே. கலங்காதே. உனக்கு மனநிறைவை அளிக்கக்கூடியவை மட்டுமே நான் செய்வேன். அதற்கான காலம் கனியும் வரை நீ நம்பிக்கையோடும் பொறுமையோடும் காத்திரு. நீ புலம்பிய நாளெல்லாம் மறைந்து விட்டது குழந்தையே. உனக்கான நல்ல நேரம் இன்று முதல் ஆரம்பமாகிவிட்டது. கலங்காதே. உன்னோடு என்றும் நான் துணையாக இருப்பேன். நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்தாக வேண்டும். நிச்சயம் மாற்றத்தை உண்டாக்குவேன். உன்னை பாதுகாக்கவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். காத்திருக்க கற்றுக்கொள். எல்லாவற்றிற்கும் உரிய ஒரு நேரம் இருக்கின்றது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர நன்மை எதுவும் கிடைக்கப் போவதில்லை தங்கமே. கலங்காதே. பிறர் குறைகளை காண்பவன் வாழ்க்கையில் பின்னோக்கி செல்கின்றான். தன் குறைகளை காண்பவன் வாழ்க்கையில் முன்னோக்கி நகர்கின்றான். எல்லாம் இருந்தும் இல்லாதவரை போல் வாழ்ந்து பழக ஆரம்பித்து விட்டார். எந்த நேரத்திலும் எந்த சங்கடங்கள் நெருங்கினாலும் எதுவும் பெரிதாக மனதை பாதிக்கப் போவதில்லை. அமைதியாக இரு. மனம் சோர்வடையும் போது நம்பிக்கையாய் பேசுபவர்களோடு நேரத்தை செலவிடு. வார்த்தையிலேயே வைத்தியம் பார்த்து விடுவார்கள் மனதிற்கு. நம்மை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களிடமிருந்து நாமாகவே ஒதுங்கிவிட வேண்டும். அதுவே நமக்கு மரியாதை. நீ செய்த செயல்கள் ஒவ்வொன்றும் உன் நிழல் போல உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. உன்னிடம் திறமைகள் எத்தனை இருந்தாலும் பொறுமை இல்லையெனில் வெற்றி உன் வசமாகாது. நிலையில்லா வாழ்வில் இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை என்று உணர்ந்து கொண்டாலே மனித வாழ்வு அழகானதாகவும் அர்த்தமுடையதாகவும் மாறிவிடும். கலகம் செய்ய விரும்புவோர் தாங்கள் ஒரு நாள் அழிந்து போவார்கள் என்பதை அறிவதே இல்லை. அறிந்தவர்கள் கலகம் செய்வதில்லை. தொலைவில் இருக்கும் வரை நாயும் நரியும் ஒன்றாகத்தான் தெரியும். அருகில் இருந்தால் மட்டுமே நாயின் நல்ல எண்ணமும் நரியின் தந்திர குணமும் புரியும். சில மனிதர்களும் அது போன்றே. கணிப்பது கொஞ்சம் கடினம்தான் குழந்தையே. ஆனால் இவர்கள் கடவுளிடமிருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது. நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உனக்கு பல ஆச்சரியங்களை கொடுக்கப் போகின்றேன். மகிழ்ச்சியோடு இரு. வாழ்க்கை ஒரு நிமிடத்தில் மாறுமா என்று கேட்காதே. ஆனால் ஒரு நிமிடத்தில் எடுக்கும் முடிவு நம் வாழ்க்கையையே மாற்றிவிடும். இதுவரை செய்த பாவங்களையும் மன்னித்து உனக்கு புது வழியை காட்டப் போகின்றேன். நோயற்ற வாழ்வு வழங்கப் போகின்றேன். விரைவில் நல்ல செய்தி உனது செவிகளில் வந்து சேரும். நான் இருக்கின்றேன் தங்கமே. இனி உன் வாழ்க்கையில் முன்னேற தன்னம்பிக்கையோடு நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த சாகியின் ஆசியோடு அனைத்தும் நிறைவேறும். இந்த ஜென்மத்தில் உன் வாழ்வில் முதல் பலனாக நீ என்னை அடைந்திருக்கின்றாய். அனைத்திலும் இருந்து உன்னை காக்க நான் விரைந்து வருவேன். நம்பிக்கையுடன் காத்திரு தங்கமே. எதையும் நீ இழந்துவிடவில்லை. அனைத்தும் என் கஜானாவில் பாதுகாப்பாக இருக்கின்றது. சோதனை துயரங்களை மட்டுமே சந்தித்த உன் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக நான் மாற்றித் தருவேன். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் Saibaba.